இது என்னதும்மா?
உலாங்கா.
உலங்கா.
உலாங்கா.
இதை வந்து நீங்கள் வந்து எப்படி எடுத்துகிட்டு வருவீங்க, என்ன பண்ணுவீங்க?
எடுக்க மாட்டோம் நாங்கள். இது வந்து காடு இதில் மரத்தில் அடிக்கிறோம்ல, அடித்து இதை உடச்சி வியாபாரி உங்களாட்ட வியாபாரிக்கு வரவங்களுக்கு போட்டு ஏதோ போன வருஷமெல்லாம் நல்ல விலைக்கு விற்று, இந்த வருஷம் 30 ரூபா 20 ரூபா இப்படி போயிட்டுருக்குது. அதுக்குன்னு இந்த வேலை பார்த்துட்டு கிடக்குறோம்.
இது எந்த ஊர்? இது உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்களேன்.
இந்த ஊர் அமைதிச்சோலை, பன்றிமலை கிராமம், அமைதிச்சோலை. எங்கள் பேர் வந்து நாச்சம்மா.
இப்போ இங்கிட்டலாம் விவசாயம்லாம் என்ன விவசாயம் பண்ணுறாங்க?
விவசாயம் பூரா இந்த ஏரியா இந்த ஓலாங்காய், எலுமிச்சங்காய், நார்த்தங்காய், பலாக்காய் இது இருக்குது. அதுவும் பூரா குரங்கு சாப்பிட்டு போயிடுது. எங்களுக்கு எந்த சாப்பிட்ற காய் கசம்பெல்லாம் பூரா குரங்கு தின்ட்டு போயிடுது. இந்த புளிய மரம் இருக்குது, அதையும் குரங்கு தின்ட்டு போயிடுது. இந்த உலங்காயவே அது குரங்கு சாப்பிட்ட மிச்சம்தான் எங்களுக்கு.
இது குரங்கு சாப்பிடும்.
ஆமாம், குரங்கு சாப்பிட்ட மிச்சம்தான் எங்களுக்கு. அது பிஞ்சா வரையிலேயே பூரா ஒடிச்சு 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 அதுக்கு இருக்கிற விதையை திங்கிறதுக்கு பூரா ஒடிச்செறிஞ்சிடும். அது தின்னது போக நாங்கள் எதோ மிச்சம் பார்த்துக்கிற வேண்டியதே. நாங்கள் வந்து இந்த வேலை செஞ்சு இதை கஞ்சி குடிக்கிறோமே, இதை உட்காந்து உடச்சிட்டு உட்காந்துருக்கோம். அப்புறம் எங்களுக்கு வேறு வேலையும் இல்லை, வேறு பக்கம் எங்கிட்டு நம்மளால நடக்க முடியாத போல அங்கனே கிடக்க வேண்டியதே. இந்த ஊரில் குடியிருந்தா தண்ணி இல்லை, இந்த ஓடைக்கு போகணும் நடந்து, இந்த ஓடைக்கு எப்படா போகிறதுன்றது இந்த குடத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன செய்கிறது? இதே விவசாயம், வேறு விவசாயம் இல்லை சார். இது வேறே, மற்ற விவசாயமெல்லாம் இல்லை.
இதை எப்படி ஏறி எடுப்பீங்க?
இது மரத்தை கவுரு போட்டு ஏறணும் சார். கவுரு போட்டு ஏறி இடுப்புக்கு ஒரு கவுரு போட்டு இந்த தொங்கு வர கிளா தொங்குதுங்களா, அந்த கிளாயை வச்சுட்டே அடித்து இதை எடுக்கணும். அதான் உருந்து எடுக்க முடியுமா? நம்ம கஷ்டப்பட்டாதான் எடுக்க முடியும்.
யார் மேலே ஏறி எடுப்பாங்க?
ஆம்பளை தான் ஏறு கூலி ஆள் 1000 ரூபா, மரம் ஏறுறவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கணும்.
இப்போ கயிறு போட்டு மேலே ஏற ஃபாரஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்களா?
அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வேறு வேலைகளுக்கு வேறு வேலையை செஞ்சோம்னா ஏதோ தப்பானதை நம்ம தொட மாட்டோம்ல. நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறது வாசி இதெல்லாம். அப்புறம் இதுவும் இல்லைனாங்க எங்களுக்கு எந்த சாப்பாட்டுக்கு வருமானம் வரும்ல சார். அதையும் இல்லாமல் விடாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் எப்படி பொழைக்க முடியும்?
இப்போ இது உடைக்கும் போது மூக்குக்குள்ளே இதுக்குள்ளே எல்லாம் போக முடியல.
எல்லாம் போனது தான் சார். மூக்கில் போனான்னா காதில் போனான்னா அதனால தானே சீக்கு வந்துடுது அடிக்கடி. என்ன பண்ணுறது? வாயை கையை பூச்சிட்டு வேலை செய்ய முடியாது, பஞ்சை மூச்சு போக முடியாது. அதனால் உட்காந்து உடைக்க வேண்டியதே.
அந்த மாஸ்க் இது மாதிரி போட்டுக்கலாமா?
மாசுக்கு போடலாம் சார், அது ஒரு மாற்றம் மாதிரி அதை போடுறதுக்கு சங்கடமாக கிடக்குது. அதனால் போடுறதில்ல. அதெல்லாம் இருக்குது, போட்டுக்கிறது இல்லை.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ காய்கள் வந்து உடச்சி போடுவாங்க?
ஐயோ இந்த ஒடியால் ஒடிச்சு உடைக்கிறோம். ஆளுக்கு 2 மூட்டை உடைச்சிருக்கோம். அவ்வளோதான் சார் உடைக்க முடியும், அதுக்கு மேலே உடைக்க முடியாது.
அதுதான் உடைக்கணும்.
இந்த விதையெல்லாம் எதுக்காவது ஆகுமா?
விதையெல்லாம் அவங்களே கம்பெனிலேயே குடஞ்சி எடுத்துக்கிடுவாங்க. கம்பெனிலேயே விட்டு அப்படியே கடைஞ்சி மிஷினில் ஓட்டால் விதை வேறு பஞ்சு வேறு வந்துடும். அது விதையை தனியாக எடுத்துருவாங்க, பஞ்சை தனியாக வச்சுருவாங்க. நம்ம அதை பிரித்து எடுத்து கொடுக்க முடியாதுல்ல. நாங்கள் அப்படியே உடச்சி எடுத்து தான் அப்படியே மூட்டி கொடுத்துருவோம்.
இல்லை விதை எதுக்காவது பயன்படுமா?
விதை தான் என்னமோ அந்த எண்ணெய்க்கு வருதான் சார். இந்த பாம் ஆயில் வருதுல்ல, அதில் சாயிண்டு வருதுங்கிறாங்க.
ஆ.
நம்ம என்னத்தை கண்டோம்? சொல்லிக்கிறதே, ஆளுங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கிறதே, நம்ம போய் பார்த்ததில்ல.
நமக்கு எவ்வளோ மரங்கள் இருக்குது?
நமக்கு இந்தாங்க இருக்குதே சார், இந்த அப்படியே சுற்றி.
இப்போ இதை வந்து பஞ்சா மட்டும் விற்பீங்களா?
ஆமாம், பஞ்சா உத்து வச்சு இந்த மூடை ஓட்டு வச்சுருக்கோம். இதே மாதிரி மூடை ஓட்டு வச்சா வியாபாரி வந்து எடுத்துக்கிடுவாங்க.
எவ்வளோ கிலோ விலை போகுது?
அதான் கிலோ 25 ரூபா 30 ரூபா முடித்தே சார் போயிட்டு. வியாபாரியெல்லாம் பவானிலேருந்து வருவாங்க, போடியிலேருந்து வருவாங்க, கொல்ல தொலையிலேருந்து வருவாங்க.
பஞ்சு எடுத்தது போக இந்த ஓடெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது அப்படியே கடந்து மச்சு போயிடும், மண்ணாவே போயிடும், விற்றுருவாங்க.
இதை விற்க முடியாது.
அதெல்லாம் விற்க முடியாது சார். அதை யார் ஏன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அது அப்படியே கடந்து மண்ணாவே போயிடும், இத்து பூரா கரையாந்துன்னு அப்படியே பூரா இத்துரும்.
இப்போ இந்த ஹோட்டலுக்கெல்லாம் இதை தீக்கி எரிக்க முடியுமா?
எரிக்கலாம். ஹோட்டல் இருக்குது. முந்தியெல்லாம் ஹோட்டலுக்கு தான் வந்து எடுப்பாங்க சார். இப்போ வரமாட்டேங்கிறாங்க. இப்போ அங்கிட்டு செக்கு மட்டை, தென்னை மட்டை, அதை விட அந்த சிலிண்டர்களை வாங்கி வச்சுக்கிறாங்களா, அதனால் வந்து எடுக்கிறாங்க. இல்லை, அது சும்மா வேஸ்ட்டு தான்.
இப்போ வருஷத்துக்கு இது இந்த ஓடு வந்து எவ்வளோ எத்தனை மூட்டை வரும்?
ஓடு வருஷத்துக்கு அது 10 50 மூடைக்கு 60 மூடைக்கு 100 மூடைக்கு கூட வரும். எவ்வளவு காட்டில் காய்க்குதோ அவ்வளோ தொலை வரும் சார்.
இங்கே எவ்வளோ குடும்பங்கள் வந்து இதை நம்பி இருக்காங்க?
அது 100 குடும்பம் இருக்குது. நம்பி 100 குடும்பம் இருப்பாங்க. 100 குடும்பம், குறைஞ்சது 80 குடும்பத்துக்கு கூடத்தே இருக்கிறோம். தண்ணி வசதியும் இல்லை, ஒரு கரண்ட் வசதியும் இல்லை, ஒரு பட்டா வசதியும் இல்லை. இந்த பஸ்ஸு மட்டும் விட்ருக்காங்க, ஒரு 2 பஸ்ஸு விட்ருக்காங்க. மக்கள் நடக்காமல் போக வர இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு வசதி. அப்புறம் மற்ற வசதியெல்லாம் எந்த வசதியும் இல்லை சார். இதே தான் வருமானம், வேறு எல்லாம் கிடையாது. வேறு என்ன வருமானத்தை வச்சு எடுக்க முடியும்? எந்த வருமானமெல்லாம் இல்லை. இதுதே இந்த உலகம் இதே.